குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டெக்னிக் பற்றி பார்க்க போகிறோம். நாம் தினமும் தினமும் புனித நீராடல் செய்ய முடியுமா? அதாவது டெய்லி காசிலையோ பிரயாகிலையோ ராமேஸ்வரத்துலேயோ இன்னும் பல புண்ணிய கஷேத்திரத்துலேயோ டெய்லி புனித நீராடல் நம்மளால் செய்ய முடியுமா? சப்போஸ் நம்ம அந்த ஊர்லேயே இருந்தோன்னா டெய்லி செய்யலாம். அங்கே இருக்கிறவங்க டெய்லி புனித நீரில் குளிக்கிறாங்க அப்படின்னா அதுவே ஒரு சந்தேகக்கூடிய சந்தேகப்படக்கூடிய விஷயந்தான். புனித நீரில் குளித்தா பாவம் போகுன்றது வேதம் சொல்லுது. அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க தான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடச்சிதா, அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சாங்களா அப்படின்னு பார்த்தா அது இல்லை அப்படிங்கிறது தான். அப்போது ஏதோ ஒன்று அவங்க மிஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சரி, நாம் அந்த ஊர்லேயே போய் குளிக்க முடியாது. அதுக்கு நாம் இப்போ என்ன பண்ணலாம்? நாம் இருக்கிற இடத்துலையே நாம் குளிக்கிற நீரையே புனித நீராக மாற்றலாம். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக். அது என்ன அப்படின்னா, நாம் குளிக்கிற பக்கெட்டில் இருக்கிற தண்ணியில் தண்ணீரை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நான் இப்போ சொல்கிற மந்திரத்தை ஒரு முறை சொல்லும் பொழுது அப்படி நான் சொல்லிவிட்டு அந்த ம அந்த தண்ணீரை வந்து திரும்பி அந்த பக்கெட்லேயே விட்டுடணும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கங்கேசே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நீரை வந்து அந்த பக்கெட்லேயே விட்டுடணும். இதுக்கான அர்த்தம் என்னன்னா, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி இந்த நதி தேவதைகள் நான் நீராடும் இந்த ஜலத்தில் எழுந்தருளுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்திற்கான ஒரு அர்த்தம். இப்போ அந்த தண்ணி நம்ம அதில் விட்டுட்டோம் இல்லையா, இப்போ அந்த தண்ணி முழுவதும் புனித நீராக மாறிடுச்சு. இப்போது இந்த நீரை நாம் குளிப்பது மூலியமாக நாம் கங்கையில் குளித்த என்ன புண்ணிய புண்ணிய பலன் கிடைக்குமோ அது முழுவதுமாக கிடைக்கும். இப்போது அதை விடவும் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் நான் இப்போ சொல்லித்தரப்போகிறேன். அப்படின்னா, நம்ம சொர்ணாபிஷேகம் பற்றி கேட்டிருப்போம். அதாவது கோவிலில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது கடைசியாக ஒரு அபிஷேகம் செய்வாங்க. அதாவது சொர்ணாபிஷேகம், கனகாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயின் எல்லாம் சாமிக்கு போட்டு அதுக்கப்புறம் கலச நீரில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அது அதே மாதிரி நாம் இப்போ குளிக்கிற நீரையும் கனகாபிஷேகம் சொர்ணாபிஷேகமாக மாற்ற போகிறோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கிறார் இல்லையா, குரு பகவானை வந்து பொன்னவன், அதாவது தனகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது குருவுக்கான உலோகம் வந்து தங்கம். அப்போது நாம் பயன்படுத்தக்கூடிய தங்கம் அது எதுவானாலும் இருந்தால் பரவாயில்ல. ஸோ செயினாவோ மோதிரமாவோ இல்லை வளையலாவோ எது இருந்தாலும் அந்த தங்கத்தை நம்ம குளிக்கிற நீரில் போட்டுறணும். அதை மட்டும் இல்லாமல் குருவின் இன்னொரு காரகத்துவமான மஞ்சள், மஞ்சள் வந்து குண்டு மஞ்சளாக இருக்கணும். அந்த குண்டு மஞ்சளையும் ஒன்றையும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டுடணும். இப்போது நாம் மந்திரம் சொல்லி அந்த நீரை வந்து புனிதப்படுத்தியாச்சு. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தையும் அதில் சேர்த்தாச்சு, மஞ்சளையும் சேர்த்தாச்சு. இது மூணுமே சேர்த்தோம்னாலும் வெல் அண்ட் குட். அப்படி இல்லை அப்படின்னா கூட அட்லீஸ்ட் தங்கம் போட முடியலன்னா கூட நீங்கள் மஞ்சளாவது அந்த நீரில் போட்டுடுங்க. இல்லை மஞ்சள் தூளை கலக்கணுன்னா கூட ஓகே தான். இந்த மாதிரி செஞ்சு இப்போது இந்த நீரை வந்து நம்ம புனித நீராக மாற்றி வச்சுருக்கிறோம். இந்த நீரை நம்ம டெய்லி குளிக்கிறது ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் இன்னும் சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, இப்போது நான் வந்து பேட்ச் ஃப்ளார் தெரபி இதை பற்றி பேச போகிறேன். இப்போது பேட்ச் ஃப்ளார் மெடிசன், அதாவது மலர் மருத்துவத்தில் ஹோமியோபதி மெடிசன் தான் இது. அதில் வந்து ரெஸ்கியூ ரெமெடி, அதாவது ஆர்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெஸ்கியூ ரெமெடியில் முக்கியமாக என்ன விசேஷம் அப்படின்னா, பஞ்சபூதத்தின் தன்மை அதில் அடங்கியிருக்கு. இது வந்து ஐந்து மலர்களினுடைய கலவையாகும். இந்த பஞ்சபூதத்தின் தன்மையை நாம் வந்து அந்த நீரில் சேர்க்கறதுக்காக நீங்கள் குளிக்கிற தண்ணியில் அந்த ரெஸ்கியூ ரெமெடி, இது எல்லா ஹோமியோபதி ம மருந்து கடையிலையுமே கிடைக்கும். அதை நீ எடுத்து அதிலேருந்து பத்து சொட்டு வந்து அந்த நீரில் கலந்துடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நீர் எவ்வளோ புனித தன்மையாக ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அதில் இருக்கும். இப்போ இந்த நீரை வச்சு நம்ம டெய்லி குளிக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற அந்த நம்ம சுற்றி நம்ம உடலை சுற்றி இருக்கிற ஆறா வந்து ஃபுல்லாக கிளென்சிங் ஆகிடும். அதுக்கப்புறம் மனம் வந்து உறுதியாகும், நம்மளுடைய உள்ளம் சுத்தமாகும், மனம் சுத்தமாகும், நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு அணுக்களும் சுத்தமாகும். அது நம்மளுடைய எண்ணங்களுமே தூய்மையான எண்ணங்களாக மாறும். குளித்து முடிச்சிட்ட பிறகு நம்ம அந்த அந்த நகையை எடுத்து போட்டுக்குவோம் இல்லையா? அப்போ போடும்போது எனக்கு கிடைத்த தங்க நகைகளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன புன்னகையோட அந்த நகையை நாம் திரும்ப அணு அணிவிச்சுக்கணும். அதே மாதிரி அந்த மஞ்சள் கிழங்குல வந்து பெண்களாக இருந்தாங்கன்னா அது ஒரு கல்லில் உரசி அந்த மஞ்சளை வந்து முகம் முகம் ஃபுல்லாக பூசிக்கலாம். அப்படி இல்லைன்னா தாலி கயிறு தாலி அதில் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இப்படி இல்லைன்னா ஒரு நெற்றிலி, அது ஆணுங்களாக இருந்தால் ஒரு நெற்றிலையாவது சும்மா கொஞ்சமாவது வச்சுக்கலாம். இல்லை நம்ம தண்ணியிலேயே கரைச்சி அதில் விட்டுட்டு அதிலே திரும்பி குளிச்சுக்கலாம். ஆக்சுவலி அதுக்குள்ளே போட்டிருந்தாலே போதுமானது தான். இப்போது வந்து இன்னொரு விஷயம், இங்கே குளிக்கிறதுக்கு நம்ம விஷயம் பற்றி பேசிகிட்ருக்கோம். அதனால் ஒரு முக்கியமான இன்னொரு தகவலும் ஒன்று இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நம்ம குளித்து முடித்த பிறகு ஒரு டவலை வச்சு நம்ம துடைப்போம் இல்லையா? ஸோ இதில் வந்து முதல்ல எந்த பகுதியை துடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது முதல்ல முதுகு பகுதி தான் ஃபஸ்ட்டு துடைக்கணுமா. அது ஏன் அப்படின்றது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு விளக்கம் இருக்குது. அறிவியல் ரீதியாக என்ன அப்படின்னு சொல்லும்போது, நம்ம குளிக்கும்பொழுது நம்ம உடல் வந்து ரொம்ப குளிர்ச்சி அடையும். அப்போது வந்து இந்த இந்த உணர்வு வந்து மூளைக்கு சொல்லி நம்ம உடல் ஃபுல்லாக குளிர்ச்சியாக இருக்கும். இப் இதை வந்து சமன் செய்வதற்காக நம்ம இப்போ துடைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல முதுகு பகுதியை துடைக்கும் பொழுது அப்போது பேலன்ஸாக நம்ம உடல்நிலை வந்து வெப்பநிலை சரி செய்யணும் அப்படிங்கிறது மூளைக்கு ஒரு இன்டிமேஷன் போகுமா. அது வந்து நடு முது அதாவது முதுகு தண்டுகளை தானே தண்டுவட பகுதி இருக்குது, இந்த உணர்வு வந்து மூளைக்கு போகும் அப்படிங்கிறதுனால முதல்ல முதுகை தொடங்க அப்படிங்கிறது இது அறிவுபூர்வமான விளக்கம். அதே வந்து ஆன்மீகபூர்வமாக என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நம்ம குளிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கிற சோர்வு, ஒரு தூக்கம், ஒரு களைப்பு இதுன்ற விஷயமானது வந்து நம்ம உடம்பை விட்டு அது போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதாவது மூதே பூதேவி அல்ல ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ரெண்டு பேர் ரெண்டுமே நம்ம உடல் விட்டு போயிடுமா. குளித்து முடித்த பிறகு திரும்பியும் அவங்க ரெண்டு பேருமே நம்ம நம்மளுடைய உடல் வந்து குடி போவாங்களாம். அப்போது ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டையில் அதாவது அக்கா தான் மூதேவி, தங்கை தான் ஸ்ரீதேவி, அதாவது லக்ஷ்மி அம்மா. இப்போது மூதேவி தான் ஃபஸ்ட்டு ஜெயிப்பாங்களாம். அதனால என்ன பண்ணுவாங்களாம், நம்ம குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு முகம் தொடச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ மூதேவி வந்து முகத்தில் அடைஞ்சிரும் அப்படின்னப்போ நம்ம முகம் வந்து கொஞ்சம் இருளாயிடும், திரும்பி சோர்வாயிடும், களைப்பாயிடும், இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். அப்படிங்கிறதுனால நீங்கள் முதல்ல முதுகை தான் துடைக்கணும் அப்படிங்கிறது. அப்போ துடைக்கும் பொழுது என்னன்னா முதுகு பகுதி வந்து உறுதியாகவும் பலமாகவும் நல்ல வைரம் மாதிரி இருக்கும். அதனால வந்து அப்போது அதுக்கப்புறமா தோள்பட்டையை அதாவது முதுகு பக் முதுகு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தோள் பகுதியும் தொடச்சிடணும். இப்போது அதுக்கு அடுத்தது தான் முகம் நான் வந்து துடைக்கணும். அப்போது முகத்தை துடைக்கும் பொழுது அதாவது ஸ்ரீதேவியான லக்ஷ்மி தேவி வந்து முகத்தில் வாசம் செய்வாங்க. அப்போது முகமானது மலர் மலர்ச்சியுடன் ஒரு நல்ல பொலிவாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். குளிக்கிறது தான், நம்ம குளிக்கிறதுலையே எவ்வளோ டெக்னிக் இருக்குது. இது நம்ம ஒரு ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக நம்மளுக்கு பொண்ணும் பொருளும் நிச்சயமாக சேரும், குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ வந்து பேங்க்கில் ஏதாச்சும் ஒரு ஜுவல் லோன் ஏதோ வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நகையுமே நம்ம திருப்பி மீட்டுவதற்கான அனைத்து வருமானங்களும் நம்ம பெருகும். இதை வந்து டெய்லி நம்ம செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு நிச்சயமான நல்ல பலன் தான் இருக்குது. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நன்மையை நீங்கள் உணர்வீங்க. நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவினர்களுக்கோ இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உறவினர்களுக்கோ இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ச சப்ஸ்.